வணக்கம், இது நம்ம டீட்டெயில்ஸ் மூலம் மற்றும் ஒரு வீடியோ. இன்ஸ்டாகிராமில் ஒருத்தனோட ஃப்ரெண்ட் ஆகி அவர் கூட சேட் பண்ணுறாங்க. அவங்க அடுத்த நாள் காலையில் மீட் பண்ணுவோம்னு சொல்ல ஓகேன்னு சொன்னோடனே அவர் லொக்கேஷன் அனுப்புகிறார். இவர் அண்டு நைட் தூங்கிட்டு அடுத்த நாள் வண்டி எடுத்துகிட்டு அவர் சொன்ன லொக்கேஷனுக்கு போகிறாங்க. அங்கே போனோடனே அந்த இடம் கொஞ்சம் வித்தியாசமாகவும் கொஞ்சம் பயங்கரமாக இருக்க அவங்க அதெல்லாம் பொருட்படுத்தாமல் அந்த இடத்துக்கு போகிறாங்க. அந்த இடத்துக்கு போய் அவரை கூப்பிட்டா அந்த இடத்துல அவர் இல்லை. அவருக்கு கால் பண்ணாலும் அந்த ஃபோன் வேலை செய்யாமல் இருக்க திடீரென்று சத்தங்க திரும்பி பார்க்காவோ அவ யாரை தேடி வந்தாங்களோ அவங்க இறந்து போய் 2 வருஷமானது அவங்களுக்கு தெரியுது. உடனே கூகுளில் சர்ச் பண்ணி இறந்து போனவங்களோட டீட்டெயில்ஸை பார்க்காங்க. உண்மையிலே அவள் இறந்து போயிட்டாருன்னு தெரிஞ்சோடனே இவருக்கு பயமும் பதட்டமும் வர உடனே அந்த இடத்த விட்டுட்டு வண்டி எடுத்துகிட்டு வராங்க. அவங்க வண்டி எடுத்து வந்தோடனே அவங்களை பின்னுக்கு ஒருத்தங்க வண்டியை ஃபாலோ பண்ணி வராங்க. குறிப்பிட்ட கொஞ்சம் தூரம் வந்ததும் குறுக்கால இன்னொரு வண்டி வந்தோடனே ஃபாலோ பண்ணி வந்தவருக்கு பின்னால் போக முடியலை. அவர் நிற்க அவன் வந்து வண்டியை போட்டுட்டு அவங்களுக்கு ஏற்கனவே இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ண வரைக்கும் மெசேஜ் பண்ணுறாரு. நீ யாருன்னு மெசேஜ் பண்ண? அவரும் உனக்கு என்ன தெரியும், நாளைக்கு ஒன்று அந்த மலையடி வாரத்தை சந்திப்போம், உனக்கும் அந்த இடம் தெரியும் வான்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணிட்டு விட இவன் போய் வீட்டுக்குள்ளே அந்த ரூமை கதவை திறந்து அதுக்குள்ளே இருக்கிற அந்த சீக்ரெட் பாக்ஸில் ஓப்பன் பண்ணி உள்ளுக்கு ஒரு துப்பாக்கி ஒன்று இருக்குது. அந்த துப்பாக்கியும் எடுத்துகிட்டு அண்டு இரவு போகிறாங்க. வண்டி எடுத்துகிட்டு போகிற வழியில் பெட்ரோல் இல்லாமல் போக பெட்ரோல் அடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் அவர் சொன்ன இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா அங்கே யாருமே இல்லை. இவ கால் பண்ணி போட்டு திரும்பி பார்க்குறப்போ அவ தேடி வந்தவர் அந்த இடத்துல இருக்க. நீ யாருன்னு கேட்க அவர் சொல்கிறார், நீ நினைக்கிற மாதிரி நான் ஒன்று நிஜம் இல்லைன்னு சொல்ல, நீ சொல்லப்போறியா இல்லையான்னு சொல்லி அந்த அவ கொண்டு வந்த துப்பாக்கி எடுத்து அவரை நீட்டி சுடுறார். அந்த இடத்துல Twist ஆயிருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லி don't trust இந்த ஷார்ட் ஃபிலிமை பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஒரு ஆல் ஆப்ஷனை கொடுத்து சின்ன ஒரு சப்போர்ட் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நான் தான் உங்கள் TGA. நன்றி, வணக்கம்.